ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் செய்த அந்த அற்புதமான நாளை தான் ராம நவமியாக நம்ம கொண்டாடுறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ராம நவமி அன்னைக்கு புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏப்ரல் 6ஆம் தேதி வரக்கூடிய ராம நவமி அன்னைக்கு புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. ராம நவமி அப்படிங்கிறது ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த திருநாளாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த அற்புதமான நாளில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற குழப்பமும் கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் மெயிலும் அனுப்புகிறீங்க. அதற்குரிய பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. பொதுவாகவே பார்த்தோன்னா பங்குனி மாதத்தில் வீடு குடி போகலாமா, புது வீடு பால் காய்ச்சலாமா, கிரகப்பிரவேசம் பண்ணலாமா, இப்படி பலவிதமான கேள்விகள் இருந்ததுனால அதற்காக ஒரு தனி வீடியோ நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள்.